அவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக சட்டம் அதிபர் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டை கிறிஸ் டிரான்ஸ்வர்க் சதுக்கத்தின் காணியை குத்தகைக்கு வழங்கியதில் எழுபது மில்லியன் ரூபாய் நிதி மோசடி இடம்பெற்றதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இதற்கு முன்னரும் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைகள் இடம்பெற்றன. வழக்கின் சந்தேக நபராக பெயரிடப்பட்ட நாமல் ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினோராம் தேதி கோட்டை நீதவான் நீதிமன்றத்தினால் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதேவேளை மக்கள் தம்முடன் இணைந்து கொள்ளும் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது பிரச்சினைகளும் அதிகரிப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவிக்கின்றார்.
உங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதிக மக்கள் கூட்டத்தோடு நீங்கள் இருக்கின்றீர்கள். வாராந்தம் திறப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றீர்கள். பால் சோறு சாப்பிடுகின்றீர்கள். எவ்வாறு இவ்வாறான பயணத்தை முன்னெடுக்கின்றீர்கள்?
සෙනග දකින්න දකින්න කරදර වැඩි.
மக்கள் கூட்டத்தை காணும்போது பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன, அவ்வளவுதான்.
කෙටියෙන්ම එච්චරයි කියන්න තියෙන්නේ.
தெரிந்து கொண்டு எதற்காக பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்கின்றீர்கள்?
අපි කරන්නේ දේශපාලනය.
நாம் அரசியலையே செய்கின்றோம். எம்மிடம் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல் இல்லை. எனினும் அடக்குமுறைகளூடாக மாத்திரம் அரசியலை செய்ய முடியும் என சில அரசியல் கட்சிகள் நம்புகின்றன. ஏனெனில் நாட்டை கட்டியெழுப்பும் திட்டம் அவர்களிடம் இல்லை. அடக்குமுறையினை எதிர்கொள்ள நாம் தயார். அடக்குமுறையினை நாம் எதிர்கொள்வோம். எம்மிடம் பழிவாங்கினாலும் பரவாயில்லை. எமது கட்சி உறுப்பினர்களை பழிவாங்க வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு கிடைத்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளில் பெரும்பான்மை எமக்கு கிடைத்த அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளில் அடங்குகின்றனர். எனவே அவ்வாறு வீழ்ந்த நிலையிலேயே எதிர்பார்ப்புடன் மக்கள் விடுதலை முன்னணியின் அரசாங்கம் உருவாகியது. எனவே மக்களின் எதிர்பார்ப்புகளை இல்லாமல் செய்ய வேண்டாம் என்று நாம் கூறுகின்றோம்.